ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சூர்யா சாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சூர்யா சார் வந்து இப்போ அவரோட ஃபார்ட்டி ஃபோர் மூவியான அன்டைட்டில்ட் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் மூவிக்கு அவரோட போர்ஷன் அவர் ரேப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட ரொம்ப நாள் மூணு வருஷமாக எதிர்பார்த்துட்ருக்கிற மூவி கங்குவா, அதுவும் வந்து இப்போ அடுத்த மா நவம்பர் ரிலீஸ் ஆக போகுது. So we can expect to be a Suriya year for Suriya fans. ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, சூர்யாவுக்கு வந்து ஒரு theatre celebrated fan celebrated movie அப்படின்னு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. கோவிட் அப்போ அவர் ஒரு படம் பண்ணார், அது ஓடிடியில் போயிடுச்சு. அது நல்லா வந்துருந்துச்சுன்னா ஃபேன் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள்.